உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
என்ன பால்துரை மாமா, எப்படி இருக்கிய?
இவ்வளவு நேரம் நல்லாதான்ல இருந்தேன். நீ வந்துட்டல்ல, இனி அவ்வளவுதான்.
ஓ, நான் வந்தேன்னா இன்னும் சூப்பரா இருப்பேன்னு சொல்லுதீங்களோ?
அப்படி சொல்லல ரகு, இவ்வளவு நேரம் நல்லா இருந்தேன், இனி நீ வந்துட்டல்ல விளங்கிரும் அப்படி சொல்லுதேன்.
என்ன மாமா அவனை இப்படியெல்லாம் சொல்லுதிய?
பிறகு இவனை என்ன சொல்ல, பாராட்டவா முடியும்? எப்ப வந்தாலும் ஏதாவது வம்பிழுத்துட்டு தான் போறான். என்னைக்கு அடிபட போறான்னு தெரியல பாத்துக்கா. ஐயா, நீ எதுக்கு இவன் கூட எல்லாம் சேருதா? நல்ல பயல்களோட பழக்கம் வைக்க மாட்டியோ?
ஆமால, என் கூட சேராத. என் கூட சேர்ந்தா கெட்டு போயிருவ பாத்துக்க. இவரை மாதிரி ஆளுங்க கூட சேரு.
இல்ல என்ன, என் கூட சேர்ந்தா என்ன, நான் நல்லவன் தானே?
ஆமா ஆமா, 24 கேரட் அக்மார்க் தங்கம். உங்களை யாராவது கெட்டவன் சொல்ல முடியுமா மாமா? நீங்க எவ்வளோ பெரிய ஆளு.
ஏல, அவிய தான் சொல்லுதாவல்ல, அமைதியா தான் இரான்.
மாமாட்ட தினமும் வந்து இப்படிலாம் பேசலன்னா பொழுதே போவாது எனக்கு தெரியுமா?
ஆமால போவாது. என்னைக்காவது நீ பேசுற வாய்க்கு சுடுதண்ணி எடுத்து மூஞ்சிலே விட்டு எறி போறேன் பாரு, அப்ப தெரியும்.
ஐயா மாமா, இதுக்காக ஒன்றும் சுடுதண்ணி வச்செல்லாம் கஷ்டப்படாதீங்க. நீங்க போடுற டீயே சுடுதண்ணி மாதிரி தான் இருக்கும், அதையே எடுத்து ஊத்திடலாம் சரியா?
இல்ல, சுடுதண்ணி மாதிரி தான் டீ இருக்குன்னா பிறகு எதுக்கு இங்க டீ குடிக்க வாரா? வேற நல்ல கடையா பார்த்து போக வேண்டியதானே?
ஆமா மாமா, ஊர்ல எல்லாத்துக்கும் உங்க டீயை பத்தி தெரிஞ்சு போச்சு. அதான் பாருங்க, ஒரு கூட்டம் இல்லை, ஒருத்தரும் வரமாட்டேக்காவ. பாவம் நம்மளும் வந்து குடிக்கலன்னா நம்ம மாமா கடையை இழுத்து மூடிட்டு போக வேண்டிதான். பாவம் வறுமையில வாடிடுவாரு. அவருக்கு நம்ம அப்பப்போ வந்து டீயை குடிச்சு கொஞ்சம் வியாபாரத்தை ஏத்தி விடலாமேன்னு வந்தேன்.
ஆமா, நீ தினமும் வந்து குடிக்க ரெண்டு டீக்கு தான் எனக்கு வியாபாரம் அப்படியே அள்ளுது. அந்த டீக்கு என்ன ரூபாயெல்லாம் கொடுக்க, கடன் சொல்லிட்டு தான் போறா. இன்னையில இருந்து உனக்கு கடனே கிடையாது.
அட என்ன மாமா, ஆசையா டீ குடிக்கலான்னு வந்தா இப்படி சொல்லிட்டியே. சரி விடுங்க, இன்னைக்கு தானே கடன் கிடையாது, நாளைக்கு வந்து கடன் சொல்லி குடிச்சுக்கிறேன்.
ஏலே, இன்னைக்கு மட்டும் கடன் கிடையாதுன்னு சொல்லல, இனி என்னைக்குமே உனக்கு கடன் கிடையாது.
என் பேர்ல கடன் தர விருப்பம் இல்லைன்னா என் மாப்பிள்ளை பேர்ல தாங்க.
அந்த பையன் என்னைக்காவது கடன் சொல்லியிருக்கானால? என்னைக்கு வந்தாலும் குடிக்கிறதுக்கு காசு கொடுத்துட்டு தான் போவான். உன்ன மாதிரியா?
மாமா, அவன் எப்படி இருந்தா நமக்கு என்ன?
அவனை பார்த்து கத்துக்கல. என்ன வாங்கி தின்னாலும் அதுக்கு ரூபாயை கொடுத்து தான் வாங்கணும், அதான் நல்ல பழக்கம்னு அவனை பார்த்து கத்துக்க.
சரி சரி, காலையிலேயே அறுவையை போடாதியே. ஏன் மாமா, இந்த பழம் எவ்வளோ?
பழம் 10 ரூபா. 10 ரூபா இருந்தா மட்டும் பழத்து மேல கை வை, இல்லைன்னா அவ்வளவுதான் பாத்துக்கா.
10 ரூபாயா? 10 ரூபாய் என்கிட்ட இல்லையே. ஏன் மாமா, 5 ரூபாய்க்கு பழம் வருமா?
இல்ல, 5 ரூபாய்க்கெல்லாம் பழம் தர முடியாது. 5 ரூபாய்க்கெல்லாம் பழம் வராது. பழம் 10 ரூபா.
என்ன மாமா, 5 ரூபாய்க்கு ஒரு பழம் கூட வராது. நீ 5 ரூபாய்க்கு தரதுக்கு முந்தையே பழ தாரோட வந்துட்டு.
இல்ல, எடுத்த பழத்தை ஒழுங்கா அங்க தொங்க விடு பாத்துக்க.
உங்க கடையில இருக்க பிடிக்காம அது என்கிட்ட வந்திருக்கு. என்கிட்ட வந்தது எப்படி திரும்ப கொடுக்க உங்ககிட்ட?
இல்ல ரகு, அடி வாங்கிறாத, ஒழுங்கா மாட்டி விட்டுட்டு வந்துரு.
சரி சரி, மாமா வேற சூடாயிட்டாரு. கூல் மாமா கூல். நாங்க உங்க தாரை நீங்களே வச்சுக்கிடுங்க. சரி மாமா, டாட்டா, வரட்டா.
வராதுல, அந்தால ஒளிஞ்சு போயிரு.
நான் சொல்லியதை எங்கேயாவது கேட்காளா இவ? அப்பவே சொன்னேன் இதெல்லாம் வேண்டான்னு. பாரு, கடைசியில் இப்படி வந்து கிடக்கா. இவளை வச்சுக்கிட்டு என்னதான் செய்யறதோ தெரியலப்பா.
ஏன்டா மாப்பிள்ள, என்ன ஒருத்தரையும் காங்கல?
அதான்டா நானும் பார்க்கேன். யாராவது நர்ஸ் இருந்தா ஒரு சைட்டை போடலான்னு பார்த்தேன், யாரையுமே கேங்கல.
இல மக்கா, நான் நர்ஸ் எங்கன்னு பார்க்க சொல்லலை. யாரையுமே காங்கலையே, யார்கிட்ட போய் ரூம் நம்பர் எங்க இருக்குன்னு கேட்கதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ, நீ அப்படி நினைச்சியோ? நான் இப்படி நினைச்சிட்டேன்.
போ, போய் யாராவது இருக்காவலான்னு பார்த்துட்டு அவன் பேரை சொல்லி எந்த ரூம்ல இருக்கான்னு கேட்டு வா.
சரி மாப்பிள்ள, நீ இங்கேயே நின்னுக்க, என்ன நான் போயிட்டு வரேன்.
இல்ல இல்ல, உன்னை நம்ப முடியாது, நானும் கூட வாரேன். நீ அங்க போய் ஏதாவது நர்ஸ் இருந்தாவனா கடலை போட்டுக்கிட்டு இருப்ப.
எப்படி மாப்பிள்ள இவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிச்சு வச்சிருக்க என்னை பத்தி?
மொச பிடிக்கிற நாயை மூஞ்ச பார்த்தா தெரியாதால?
இஹிஹிஹி. சரி மாப்பிள்ள, அதை விடு. அங்க பாரு, உனக்கு பிறத்துல யாரும் வராவ, அவியட்டு கேட்போமா?
யாரு வாராவ? இல்ல இல்ல, இங்க பாரு, ஏன் மாமா பொண்ணு இலக்கியா உள்ள உள்ள ரூம்ல இருக்கா?
உள்ள ரூம்குள்ள இருக்காளா? ஏன் மாப்பிள்ள, அவ காலேஜ் தானே படிக்க முடிச்சிட்டாலோ? நர்ஸ் வேலைக்கு வந்துட்டாலோ?
இலக்கு இருக்கா? அவ அங்க பெட்ல படுத்து கிடக்கா. உடம்பு எது முடியலையோ என்னமோ தெரியல.
ஐயையோ.
இரு, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
இல்ல, அவிய குடும்பத்துக்கும் உங்களுக்கும் தான் ஆவாதுல. பிறகு அவிய குடும்பத்தாள் யாராவது உள்ள இருக்க போறாவ.
இல்ல இல்ல, துணைக்கு முத்து தான் இருக்கா. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
முத்து இருக்காளா? நல்ல வேலை, மாப்பிள்ளை கூட வந்ததுக்கு என் ஆளை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிட்டு. சரி, உள்ள போவோம் பிறகு.
முத்து, முத்து, என்னம்மா ஆச்சு இவளுக்கு?
அண்ணே, நீங்க எங்க இங்க வந்தியே?
ஃப்ரெண்டுக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காம்மா. அவனை பார்க்கறதுக்காக வந்தேன். யதார்த்தமா இப்படி திரும்பி பார்த்தேன், இந்த ரூம்ல இவ படுத்து கிடந்தா. அதான் என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு வந்தேன்.
ஓஹோ, சரிண்ணே. இவளுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃபீல் பண்ணுற அளவுக்கு.
என்னம்மா இப்படி சொல்ற? கையில் ட்ரிப்ஸ் எல்லாம் ஏறுது, பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்கு. இப்படி படுத்து கிடக்கா, ஒண்ணுமே இல்லைங்க.
உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு முழுசாக சொன்னாதான் புரியும். சத்த வெளியே வரீங்களா? உள்ள நின்று பேசக்கூடாதுன்னு நர்ஸு சொல்லியிருக்காவ. நான் வெளியே நின்று உங்களுக்கு நடந்த கதையெல்லாம் சொல்லுவேன்.
ஆ சரிம்மா, வா வெளியே போவோம். வெளியவே நீ சொல்லு என்ன நடந்துன்னு. சொல்லு முத்து, அவளுக்கு என்னாச்சு?
சொல்கிறேனே. இன்னைக்கு காலையில், ஆமாம், காலையில் உனக்கு ஃபோன் போட்டேன், பிஸி பிஸின்னு வந்து யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தா அப்படி? முத்துமாரி கூப்பிட்டாட்டி. எந்த முத்துமாரி? நம்ம பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ஒருத்தி நம்ம முன்னாடி பெஞ்சில் உட்காந்துருப்பாள்ல, அந்த முத்துமாரி. ஓ ஆமாம் ஆமாம், என்ன நம்ம முன்னாடி பெஞ்சில் முத்துமாரின்னு ஒருத்தி கிடந்தா.
அவன் நம்பர்லாம் உங்ககிட்ட இருக்காட்டி? அவன் நம்பர்லாம் என்கிட்ட இல்லவே இல்லை. எங்கள் அக்கா செட்டு தான் முத்துமாரியோட அக்காவும். அதனால எங்கள் அக்கா நம்பர் அந்த அக்காட்ட இருந்திருக்கும் போல் இருக்கு. அவிய மூலமாக என் நம்பரை வாங்கி எனக்கு மெசேஜ் போட்டா. சரி சரி டி, ஏன் அவட்ட பேசிகிட்டு இருந்தா நான் ஃபோன் பண்ணால் எடுக்க கூட மாட்டியோ? எடுத்து இருட்டி, இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே. எத்தனை தடவை உனக்கு ஃபோன் போடியது? ஐயோ, நீ கூப்பிட்டதே எனக்கு தெரியலடி. நீ கூப்பிட்டது எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் அட்டன் பண்ணாமையே இருந்திருப்பேன். இந்த செகண்ட் கால் வருதுங்கிற ஆப்ஷன் எப்படியும் ஆஃப் பண்ணி விட்டேன் போல. யார் கூப்பிட்டாலும் எனக்கு வரவே மாட்டேக்கு. ஆனால் எல்லாரும் சொல்லுதாவ நான் கூப்பிட்டேன் பிஸின்னு வந்து எடுக்கல எடுக்கலன்னு. ஓஹோ, எல்லாரும் கூப்பிட்டு பிஸின்னு வர அளவுக்கு நீ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? ஐயோ, அப்படி சொல்லலடி. செகண்ட் லைனில் யாரும் வந்தால் எனக்கு தெரிய மாட்டேக்கல. கடையில் கொடுத்தது என்னன்னு பார்க்க வேண்டியதானே. பார்க்கணும். எங்கள் அண்ணன்கிட்ட சொன்னேன். எங்கள் அண்ணன் பிறவு எடுத்துகிட்டு போகிறேன்னா அவனும் மறந்துட்டான். நானும் சரி போனால் போதுன்னு விட்டுட்டேன். இன்னைக்கு போய் ஞாபகமாக எங்கள் அண்ணன்ட்ட கொடுத்தது என்னன்னு பார்க்கணும். சரி சரி. ஆமாம், அந்த முத்துமாரி எதுக்கு இன்னைக்கு கூப்பிட்டா? எதுவும் முக்கியமான விஷயமா இல்லை சும்மா பேசினாளா? அவள் ஃபோனே போட மாட்டா, என்னைக்குனாலும் மெசேஜ் தான் போட்டு விடுவா. இன்னைக்கு என்னன்னு தெரியல ஃபோன் போட்டா. என்ன ஏதுன்னு விசாரித்தேன். நம்ம ஊரில் அந்த தண்ணி டேங்குக்கு பின்னாடி ஒரு சந்து போகும் பார்த்தியா? அந்த சந்துக்குள்ளே ஒரு அக்கா பால்கனின்னு இருக்காவ தெரியுமா? பால்கனியா? ஆமாம் ஆமாம், அந்த பழனி அண்ணன் ஒய்ஃபு தானே பால்கனி. ஆமாம், அவிய தான். அவியலுக்கு ரெண்டு மகன் உண்டுல. அதில் மொதல் அண்ணன் பேர் எசக்கி. அந்த அண்ணனுக்கு நாளைக்கு நம்ம ஊரில் கல்யாணமா? ஓ, கல்யாணமா? சரி சரி. அதான் அந்த தெருவில் காலையிலேயே பாட்டு ஓடிட்டு இருந்ததோ. நான் யாருக்கு என்ன விசேஷம்னு தெரியலையேன்னு நினச்சிட்டே வந்தேன். ஏன் மட்டும் உனக்கு தெரியாதா? உனக்கு இன்விடேஷன் கொடுக்கலையா? ஆஹா இல்லட்டி, எங்கள் தாத்தா கூட அவிய குடும்பம் சண்டை, பேச மாட்டாவ. அதான் பத்திரிக்கை கொடுக்கல. ஓஹோ, சரி சரி. எனக்கு பத்திரிக்கை வீட்டுக்கு வந்திருந்து பார்த்துக்க. பத்திரிக்கை அதில் இருந்தது பார்த்தேன். நான் நேற்று சாயங்காலம் தான் அந்த பத்திரிக்கையை பார்த்தேன். காலையில் ஃபோன் போட்டா, இந்த மாதிரி அந்த கல்யாணத்துக்கு நான் வருவேன், நீ இந்த ஊரில் தான் இருக்கியா இல்லை வேற எங்கேயும் ஊரில் இருக்கியா, நாளைக்கு வந்தால் நம்மெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொன்னா. அதான் நான் சொன்னேன், நம்ம வீட்டிலேருந்து ஒரு 4 தெரு தள்ளி தான், நீ கல்யாணம் முடிச்சுட்டு வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓஹோ, அப்போ நாளைக்கு உங்கள் ஃப்ரெண்டு வராவ, உங்கள் ஃப்ரெண்டு கூடயே இருந்துக்கிடுவிய. அடலூசு, அவளை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன்? வாரேன்னு சொன்னா சரி வான்னு சொல்லியிருக்கேன். நாளைக்கு அவள் வந்தான்னா உங்கள் வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வருவேன். சரி அதை விடு. அவள் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது நாளைக்கு இந்த மாதிரி வருவேன்னு சொன்னாளா? சரி இப்போ என்ன பண்ணுறான்னு கேட்டேன். ஆஸ்பத்திரிக்கு வந்தேன்னு சொன்னான். எதுக்கு உடம்பு எதுவும் முடியலையா இல்லை வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லையான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ரத்தம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன்னு சொன்னான். நீ அப்படி வருவியான்னு கேட்டேன். ஆமாம், நான் நிறைய தடவை அந்த மாதிரி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னான். அவள் சொன்னதுலேருந்து என் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம், நம்ம ஏன் ரத்தம் கொடுக்கக்கூடாதுன்னு. இதுக்கு நீ என்ன சொல்லுதா? எம்மா, ரத்தம் கொடுக்கறதுக்கெல்லாம் உடம்புல நல்லா சத்து வேணும். என் உடம்புல ஒரு சத்து இல்லைம்மா. நம்ம நல்லா சாப்பிட்டு சத்தாயிட்டு இன்னொரு நாள் கொடுப்போம். நீ கொடுக்கலன்னா போனா கொடுக்க போகிறேன். சொன்னால் கேளு. அதெல்லாம் சத்தாக இருக்கவிய செய்கிற வேலை. அதெல்லாம் நான் சத்தாக தான் இருக்கேன். வா, நீ என் கூட இப்பயே வார, நம்ம ரெண்டு பேரும் போய் ரத்தம் கொடுக்கோம். ஐயோ, சரி நீ கொடுக்கலன்னா போ, நான் கொடுக்கேன், துணைக்காத என் கூட வா.
பிறகு இங்கே வந்தோமா, நான் ரத்தம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். எனக்கு கொஞ்சம் பயம். ஆனால் அவள் நல்லா தைரியமாக ரத்தம் கொடுக்க போயிட்டா. ஒரு ரூம்குள்ளே கூப்பிட்டாவ. நானும் துணைக்கி இருந்தேன். பிறகு என்ன பிளட் குரூப்பு அது இதுன்னு கேட்டாவ. இவ எல்லாத்துக்கும் பதில் சொன்னா. அவைய ஊசி எடுத்து பிளட் எடுக்கிறதுக்கு ஊசியை கிட்ட காணிச்சாவ. எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருது, கொஞ்ச நேரம் கழிச்சு பிளட் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டா. அவையே எங்களுக்கு நேரம் கிடையாது, நாங்கள் இப்போயே எடுத்தாகணும், ஏன்னா அடுத்தடுத்த வேலையை நாங்கள் பார்க்கணும்ல, நீங்களே ரொம்ப நேரம் ஆக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு வேலை கெட்டு போயிருன்னு சொன்னாவ. ப்ளீஸ் ஒரு 5 நிமிஷமாவது டைம் தாங்கன்னு கேட்டா. சரின்னு அந்த நர்ஸு 5 நிமிஷம் வெளியே போயிட்டு நான் பிறகு வாரேன்னு போயிட்டாவ. என்னட்டி ஆச்சுன்னு கேட்டதுக்கு ஊசியை பார்த்தோன்னா பயமாக இருக்குன்னு சொன்னான். சரி பயமாக இருந்தால் அப்படியே விட்டுரு, நம்ம இன்னொரு நாள் நாங்கள் வாரோன்னு சொல்லிட்டு கூட வந்துடலாம், கொடுக்காதுன்னு சொன்னேன். அதே எப்படி இது வரைக்கும் வந்துட்டு பிளட்டு கொடுக்காம போகிறதுன்னு நான் கொடுத்தே தீர்வேன்னு ஒத்த காலில் நின்னான். பிறகு 5 நிமிஷம் கழிச்சு அந்த நர்ஸு வந்துட்டாவ. இப்போ ஓகேவா எடுக்கலாமான்னு கேட்டதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டா. அந்த ஊசியை கிட்ட தான் கொண்டு வந்தாவ. அந்த ஆளை மயங்கி விழுந்துட்டா. அவள் பாடியை செக் பண்ணிட்டு இவங்களுக்கே பிளட் ஏற்றணும் போல அப்படின்னு அந்த நர்ஸை சிரிச்சுட்டு குளுக்கோஸ் ஏற்றிட்டு போங்க, ரொம்ப டயர்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாவ. வந்ததுக்கு பெட்டி செலவா இப்போ அவளுக்கு ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கு.
அடச்சை, இதுதான் விஷயமா? நானும் அவ கிடந்ததை பார்த்துட்டு உடம்பு சரியில்லை போலன்னு நினைச்சேன். முடியலன்னா எதுக்கு இதெல்லாம் பண்ண வாரா அவ?
நான் தான் சொல்லி சொல்லி பார்த்துட்டேனே, என் பேச்சை கேட்கவே மாட்டேக்கா.
அவளுக்கு புரியுற விதத்துல சொல்லணும். சரி, நான் போய் பேசிக்கிடுறேன்.
தாராளமாக சொல்லுங்கள், நீங்கள் சொன்னாலாவது கேட்கலான்னு பார்ப்போம். ட்ரிப்ஸு ஏறி முடிச்சிருக்கோம், இப்போ போய் பாருங்கள், முழிச்சுதான் இருப்பா. பேசிட்டு வாங்க.
ஆ சரிம்மா. ஆஹா, நம்ம ஆளு மட்டும் தனியா இருக்கா. போய் பேசி எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணிட வேண்டிதான். முத்து.
ஆ என்ன?
மணி எத்தனை?
தெரியாது. உங்கள் கையிலே வாட்ச் இருக்குல்ல, பிறகு எதுக்கு என்கிட்ட கேட்கிய?
அது கொஞ்சம் ஓடாம ரிப்பேர் ஆயிட்டு.
நான் தான் வாட்சே கட்டலையே, என்கிட்ட கேட்கிய?
இல்லை, மொபைலில் பார்த்து டைம் சொல்லுவியோன்னு கேட்டேன்.
ஏன் உங்ககிட்ட மொபைல் இல்லையோ?
இருக்கு, மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு.
சுத்தம், எதுதான் உங்ககிட்ட உருப்படியாக இருக்கும்?
என் மனசுல உனக்கான இடம் தான்.
என்ன?
ஆ இல்லை, இந்த உட்கார இங்கே இடம் இருக்குல்ல, எனக்கு படுத்தால நின்றுட்டே இருக்கியே, கால் வலிக்கும், அதான் அதில் உட்காரியான்னு கேட்டேன்.
வேண்டாம், நான் நின்றுக்கிடியேன். நீங்கள் வேணா உட்காருங்க, உங்களுக்கு எதுவும் கால் வலிக்க போகுது.
அதெல்லாம் ஒன்றும் வலிக்கல.
சரி அப்போ நில்லுங்க. ஆளும் மண்டையும் பாரு, ட்ரெஸ்ஸு கலரை பாரு, கருமோ சிங்கு சிங்கு சிங்குன்னு. இதில் வேற வேஷ்டியும் அதே பார்டரில், நல்லா திருவிழாவில் பஞ்சு மிட்டாய் விற்கிறாங்க மாதிரி. நம்ம பேசாமல் திரும்பி நிற்போம், நமக்கு என்னத்துக்கு?
முத்து.
என்ன முத்து முத்துன்னு கூப்பிட்டுட்டே இருக்கியே, எனக்கு என்ன வச்சிருக்கியே?
இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டியா?
ஏன் அதை கேட்குறிய?
இல்லை, நீ வண்டி ஓட்ட பழகும்போது என் மேலே தான் வண்டியை கொண்டு வந்து மோதுனா, மறந்துட்டியோ? அதான் வண்டி இப்போ நல்லா ஓட்ட கற்றுக்கிட்டியான்னு கேட்டேன்.
நான் தான் அன்னைக்கு சாரி கேட்டுட்டோம்ல.
ஆமாம் ஆமாம், நீ சாரி கேட்டுட்ட. நான் உன்னை எதுவும் தப்பாக சொல்லலை. அதான் அன்னைக்கு அப்படி ஓட்டுனியே, இப்போ கற்றுக்கிட்டியான்னு தான் கேட்டேன்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டி கற்றுக்கிட்டேன். இவன் நான் இவன் மேலே வண்டி ஏற்றுனது இன்னும் மறக்கல போலையே.
நான் உங்கள் மேலே வண்டி ஏற்றுனதை நீங்கள் ஊருக்குள்ளே யார்கிட்டயும் சொன்னீங்களோ?
சேச்சே, இல்லைம்மா, நான் அதை யார்கிட்டயும் சொல்லல.
சொல்லாதியே ப்ளீஸ், யாருக்கும் தெரிஞ்சா என்ன தப்பா நினைப்பாவ.
அதான் சொல்ல மாட்டேன்னு அன்னைக்கே சொல்லிட்டோம்ல. நான் யார்கிட்டயும் சொல்லலை இப்போ வரைக்கும். அன்னைக்கு நம்ம கூட மாறனும் இலக்கியாவும் இருந்தாவல்ல, அவிகளுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
ஆ சரி, அவியலை தவிர யாருக்காதுக்கும் இது போக வேண்டாம்.
போகாது, நம்ப என்ன.
ஆ சரிண்ணா, ரொம்ப thanks.
அண்ணாவா?
மாமா, நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க?
என் ஃப்ரெண்டுக்கு அடிபட்டிருக்கு, இந்த ஹாஸ்பிட்டலில் தான் அவனை சேர்த்துருக்காங்க. அவனை பார்க்க வந்தேன். யதார்த்தமாக உள்ளே பார்த்தேன், நீ இருந்த, அதான் வந்தேன். ஆமாம், உனக்கு என்னாச்சு?
அப்பாடா, உனக்கு என்னாச்சுன்னு தான் கேட்குறாரு. அப்போ உண்மை எதுவும் தெரியாது போல. அது ஒன்றும் இல்லை மாமா, கொஞ்சம் காய்ச்சலாக இருந்துச்சா அதான் செக்கப்புக்கு வந்தேன். அவைய ஊசி போட்டுட்டு பாடி கண்டிஷன் ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்லி எனக்கு ட்ரிப்ஸ் போட்டு போக சொன்னாங்க, அதான்.
ஓஹோ, அப்படியா?
என்ன மாமா நம்பாத மாதிரியே கேட்குறிய? உண்மையாக தான்.
ஏம்மா ஏம்மா, நான் முத்தை பார்த்து பேசிட்டு தான் வரேன். நீ எதுக்கு இங்கே அட்மிட் ஆயிருக்குன்னு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்.
ஐயோ,
எதுக்கு இந்த வேண்டாத வேலை உனக்கு? பேசாமல் சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு ரத்தம் கொடுக்குறேன்னு வந்திருக்க. கொடுக்கறது தப்பு இல்லை, எல்லாருமே ரத்தம் கொடுக்கணும், அதை என்றைக்குமே நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் உன் உடம்பையும் நீ பார்க்கணும்ல. உன் உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் கொடுக்கலாம். ஊசியை பார்த்ததுக்கே மயங்கி இப்படி விழுந்திருக்கா நீ.
அது இல்லை மாமா, ஒரு தைரியமாக தான் வந்தேன். ஆனால் அவங்க எடுக்க கிட்ட வரும்போது பயம் வந்துட்டு.
இனி இப்படி எதுவும் செய்யாத என்ன, உன்னால் முடிஞ்சால் மட்டும் எந்த உதவினாலும் செய்யணும்னு நினை. முடியலன்னா நீ உன்னை பார்த்துக்க, தப்பில்லை.
ஆ சரி மாமா.
ட்ரிப்ஸ் ஏறி முடிச்சிட்டா?
ஆ முடிஞ்சிட்டு மாமா.
உன்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு போகட்டா?
இல்லை மாமா, நானும் அவளும் பஸ்லேயே போய்க்கிடுறோம்.
எப்படி பஸ்ஸில் போவா நீ? நான் போய் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன். கொஞ்ச நேரம் முத்த உன் கூட இருக்க சொல்லுதேன். பிறகு உன்னை கூட்டிகிட்டு போய் நான் ட்ராப் பண்ணுறேன். என்ன?
ஆ இல்லை மாமா, பரவாயில்ல.
நான் சொல்கிறத மட்டும் நீ கேட்டால் போதும், என்ன?
ஆ சரி மாமா.